என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் சதயம் நட்சத்திரத்தில் மத்தியானம் மூன்று மணி ஆறு நிமிடம் வரைக்கும் பயணம் பண்ண போறார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நாள் லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் போறார். இன்றைக்கு கிழமை நாயகனும் சந்திர பகவான் தான். அவர் லாபத்தில் இருக்கிறதுனால மனதில் நீங்கள் என்னெல்லாம் காரியம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ரொம்ப லாபகரமாக இன்னைக்கு இருக்க போகுது. அம்மாவுடைய உடல் நலத்தில் மேஷராசிக்காரங்க கூடுதல் கவனம் எடுக்கணும். அதே நேரத்தில் ஆஃபீஸில் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குங்கிற நல்ல தகவல் வரும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கணுங்கிற ஒரு ஆசையை தந்துட்டே இருக்கார் உங்களுக்கு. Tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்கீங்க. படிப்பில் நல்லா படிக்கணும், நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு இப்போ திட்டமிட்டு செயல்படுவீங்க. பெரிய வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு அவசியமும் இன்னைக்கு இருக்கு. உள்ளூரில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதற்குரிய லாபத்தை நன்றாக இன்றைக்கு சம்பாதிப்பீங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு பத்தாம் இடத்துல போயின்னு இருக்கார். ராகு பகவானும் இப்போ பத்தாம் இடத்துல இருக்கார். இதனால் சிலருக்கு வந்து ஒரு வேலை நெருக்கடி இருக்கும். அம்மாவுடைய உடல் நலத்தில் ரிஷபராசிக்காரர்கள் இப்பொழுது அதிக கவனம் எடுத்துக்கணும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பேச்சுத்துறையில் இருக்கிறவங்க, எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கம்யூனிகேஷன் ஃபீல்டு இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய வெற்றியை கொடுப்பார். காமர்ஸ் படித்த மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இப்போ கூடி வரும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கிறார். நல்ல தனப்பிராப்தி இருக்கும். மிதுனராசி என்பர்களே, அஞ்சுதல் அஞ்சாமை பேதமைங்கிறார் வள்ளுவர். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு நீ வாழ்க்கையில பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாதோ அதுக்கு வாழ்க்கையில பயப்படாதேன்னு நமக்கு சொல்லி தந்தார். அந்த குரு பகவான் இப்போ ராசியில் இருக்கார். அதனாலே உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஆனால் ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். கொஞ்சம் நெருக்கடி கொடுத்து கொடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் வரும்.
இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கார். நல்ல கல்வி, நல்ல பேச்சாற்றல் இப்பொழுது இருக்கும். நாலுல இருக்கக்கூடிய செவ்வாய் மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இன்றைக்கு பாக்கியத்தில் சந்திர பகவான் இருக்கார், ராகு பகவானும் பாக்கியத்தில் இருக்கார். உங்களை பற்றிய வதந்திகள் உலா வரக்கூடிய நாள். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. பினான்சியலாக நல்லா இருப்பீங்க, குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். கடகராசி என்பர்களே, சந்திர பகவான் எட்டாம் இடத்துல போறார். இந்த நாள்ல மனசை கெட்டியா வச்சுக்கணும். அப்பப்போ மனசுல ஒரு ஃபிளக்சுவேஷன் இருக்கும். ஆனால் மனசை நம்ம உறுதியாக சந்தோஷமா வச்சுக்கணும். யோகா பண்ணணும், தியானம் பண்ணணும். இன்னைக்கு மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணலாம். குறிப்பாக மாலை நேரத்து பயணம், இரவு பயணங்களெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. வியாபாரம் நேர்த்தியாக நடக்கும், ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் மட்டும் ஒரு கவனக்குறைவு இருக்குது, ஞாபக மறதி வருது. எல்லாம் படிக்கிறேன், எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு போகிறேன், எழுதும்போது பாடங்கள் மறந்து போகுதுங்கிறாங்க. அப்படி நம்ம வீட்டு பிள்ளைகள் இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு திங்கக்கிழமைகள் அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். நம்ம பையங்க நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பிள்ளைகள் எல்லாம் இந்த நாள் கல்வியில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய நாள். சிம்மராசி என்பர்களே, கீதை தந்த கண்ணன் வண்ண தேரில் வருகிறான், கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வும் தருகிறான். இன்னைக்கு கிருஷ்ணர் வழிபாடு செய்யணும் சிம்மராசிக்காரங்க. இந்த புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார், ஆறாவது ஸ்தானத்தை பார்க்கிறார். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் கிருஷ்ணர் வழிபாட்டினால. எப்படி சார் கிருஷ்ணரை வழிபடணும்னா, அவருக்கு முன்னால ஒரு ஆலை இலை வைக்கணும். அதில் சிறிது வெண்ணையும் வெல்லமும் படைத்து கிருஷ்ணருக்கு இன்னைக்கு நைவேத்தியம் பண்ணணும். உங்களுடைய கஷ்டங்கள் மலை போல் வந்த கஷ்டங்கள் பனி போல் விலகும். இன்னைக்கு பிஸ்னஸ்க்கு நல்ல ஒரு பார்ட்னர் கிடைப்பார். வெளிநாடு போற யோகம் தேடி வரும். நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. Kanni ராசி என்பர்களே, ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் லாபத்தில் இருப்பது ஒரு யோகம். பிஸ்னஸ்ல ஒரு பெரிய அளவுக்கு சாதனை பண்ண போறீங்கன்னு இருக்கு. ஆனா சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போறார், ராகு அங்க இருக்கார். அப்ப போட்டிகள் ரொம்ப இருக்குமே, கண்டிப்பா இருக்கும். பிஸ்னஸ்ல போட்டிக்கு நடுவில் சமாளிப்பீங்க. ஆறுல ராகு இருந்தால் அதுக்கு மகாலட்சுமி யோகம்னு பேரு. செல்வம் தேடி வரும். குடும்பத்துல திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு வரன் கூடி வரக்கூடிய நல்ல நேரம். பிஸ்னஸ் திருப்திகரமா இருக்கும்.
Tulam ராசி அன்பர்களே, ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் பாக்கியத்தில் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். பாக்கியத்திலே அமர்ந்த குரு நம்மளை பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார், ராகுவோடு உட்கார்ந்து இருக்கார். பெரிய அளவுக்கு சாதனை பண்ணணும்னு தோணும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கூடி வரும். பிஸ்னஸை ரொம்ப லாபகமாக பண்ணுவீங்க, லாபகரமாகவும் பண்ணுவீங்க. எதிர்பார்க்கிற காரியங்களெல்லாம் அனுகூலமாக முடிய போறதுனால இந்த நாள் மிக நல்ல நாள். Viruccikam ராசி என்பர்களே, சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த காரியத்தை செய்வோமா வேண்டாமாங்கிற ஒரு சிந்தனை இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் Viruccikam ராசிக்காரங்களுக்கு இப்ப செவ்வாய் பகவான் லாபத்தில் இருக்கிறார். சொத்துக்களினால் லாபம் உண்டு, கணவரினால் லாபம் உண்டு. இந்த நாளில் நாலாம் இடத்துல சந்திரனும் சந்திரனுக்கு சாரம் கொடுத்த ராகுவும் ஒன்றாக உட்கார்ந்துருக்காங்க. அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். குறிப்பாக இந்த Viruccikam ராசி மாணவர்கள், tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு. அதற்கு தகுந்தாற் போல உழைப்பு கம்மியா இருக்குன்னு காட்டுறது கிரகங்கள். அப்போ உழைப்பை அதிகப்படுத்திக்கணும். நல்லா படிங்க, நல்ல ஸ்கோர் பண்ண முடியும். அதே நேரத்தில் எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம். பண விஷயங்களில் கெட்டியா இருக்கணும் Viruccikam ராசிக்காரங்க. Tanucu ராசி அன்பர்களே, ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ராசியை பார்க்கிறார் பாருங்க, மிகப்பெரிய யோகம். பெரிய மனிதர்களுடைய பார்வை உங்கள் மேல இருக்கு. உங்க குடும்பத்து பெரியவங்க சொல்லக்கூடிய அட்வைஸை கேட்டு நடக்கணும், ரொம்ப நல்லா இருப்பீங்க. சந்திர பகவான் இன்னைக்கு மூணாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், ராகுவும் அங்க இருக்கார். இன்னைக்கு துர்க்கை வழிபாடு செய்யணும். தன தன தந்தன தவிலொலி முழங்கிட தன்மணி நீ வருவாய், பணபண பம்பன பறை ஒலி கூவிட பன்மணி நீ வருவாய், கனகன கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய், ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இந்த மந்திரத்தை, இந்த ஸ்லோகத்தை இன்னைக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். Tanucu ராசிக்காரர்கள் சொல்ல சொல்ல எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு தனம் தரும், கல்வி தரும், தளர்வரியா மனம் தரக்கூடிய நாள். செல்வ செல்வாக்கு பெருகும், திருமணத்துக்கு நல்ல வரன் அமையும், கணவன் மனைவி உறவிலே இருந்த பிரச்சனைகள் நீங்கும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். கும்பராசிக்காரங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகணுமேங்கிற எண்ணம் இருக்கும். இன்னைக்கு என்ன செய்யணும்? துர்க்கை வழிபாடு செய்யணும். கும்பராசிக்காரர்கள் துர்க்கையை வழிபட வழிபட இன்னைக்கு வாழ்க்கையில் எல்லா வகையான வெற்றிகளும் உங்களுக்கு தேடி வரும். குரு பகவானுடைய பார்வை இருக்கு பாருங்க, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம், குடும்பத்தில் அதிர்ஷ்டம்.
நல்லனவெல்லாம் வரும் திருஞான சம்பந்தர் சொல்றார். அப்படி அற்புதமான நாளாக இந்த நாள் கும்பராசி அன்பர்களுக்கு அமைகிறது. எனதருமை மீனராசி அன்பர்களே, இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். புதுசா ஒரு தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் மீனராசிக்காரர்களுக்கு வரும். அதே நேரத்தில் சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார், ராகு பகவானும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ வேலை மாற்றம் பண்ணலாமா, இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை மாறலாமா அப்படின்னு தோணும். புதிய வேலை கிடைக்கும், ட்ரை பண்ணணும் நம்ம, புதிய வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சந்திர பகவானுடைய அனுகூலத்தினாலே இந்த நாள் பல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பிஸ்னஸ்ல பெரிய வளர்ச்சியை தருவார். இன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்யணும். ஸ்ரீராம ஜெயத்தை எழுதிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஒரு நூற்றி எட்டு முறையாவது எழுதணும். ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், ராமனை நம்பினால் ஏது பயம் அப்படின்னு இந்த நாள் மிக அனுகூலமாக உங்களுக்கு அமையும். மாணவர்களுக்கு கல்வியிலே ஒரு நல்ல வளர்ச்சி தென்பட போகிற அற்புதமான நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?